தன்வினை தன்னைச் சுடும், ஓட்டப்பம் வீட்டைச் சுடும் என்ற வரிகளை கூறியவர் பட்டினத்தார் அவர்கள். ரொம்ப பெரிய வசதியான குடும்பத்தை சேர்ந்தவர் தான் பட்டினத்தார். சிவபெருமானால் ஆட்கொள்ளப்பட்டு துறவியாக வாழ்ந்தார். தன்னுடைய சொந்த ஊரிலேயே வீடு வீடாக சென்று யாசகம் கேட்டு வாழ்ந்து வந்தவர் தான் பட்டினத்தார் அவர்கள். இது பிடிக்காத அவங்க சொந்தக்காரங்க அவரை எப்படியாவது கொன்னுடணும் அப்படின்னு சொல்லிட்டு திட்டம் தீட்டுகிறார்கள். அவர் உடன் பிறந்த சகோதரியும் எங்க சொத்தெல்லாம் மறுபடியும் அவன் வந்து வாங்கிப்பான் அப்படின்ற பயத்தினால அவரை வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டு அவர் சாப்பிட இருக்கக்கூடிய அந்த அப்பத்துல விஷத்தை தடவி கொடுத்துட்றாங்க. அதை தன்னுடைய ஞானத்தால தெரிந்து கொண்ட பட்டினத்தார் அந்த அப்பத்தை எடுத்து அந்த வீட்டினுடைய கூரையில் மேல் கூரையில போட்டுட்டு தன்வினை தன்னை சுடும், ஓட்டப்பம் வீட்டை சுடும் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டார். கொஞ்ச நேரத்திலேயே அந்த வீடு பற்றி எரிகிறது. எப்பொழுதுமே நம்ம மற்றவங்களுக்கு நல்லது செய்யணும். தீயதை செய்தோம் அப்படின்னா அந்த தீயது நம்மையே வந்து சேரும்.